சீர்காழி தாலுக்கா கொள்ளிடம் அருகே எருக்கூர் கிராமத்தில் கடந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் டிசம்பர் மாதம் நாலாம் தேதி பிறந்தவர் நீலகண்ட பிரம்மச்சாரி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் மணியாச்சி ரயில் நிலையத்தில் வாஞ்சிநாதன் என்னும் தேசபக்த இளைஞனால் சுட்டு கொல்லப்பட்ட கலெக்டர் ஆஸ் கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு சிறை சென்றார். வ உ சிதம்பரம் பிள்ளை, மகாகவி பாரதியார், மா வே சிங்காரவேலர் ஆகிய சுதந்திர போராட்ட வீரர்களுடன் இணைந்து பல போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளார். தேச விடுதலை போராட்ட வழக்கில் இரட்டை சிறை தண்டனை பெற்று பல ஆண்டுகள் சிறையிலேயே காலத்தை கழித்தார். இறுதியில் பிரம்மச்சாரியாக ஆன்மீக பணியில் ஈடுபட்டு ஆசிரமம் அமைத்து ஓம்கார நந்தாவாக துறவியாக வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் மார்ச் நான்காம் தேதி மறைந்தார். இவருக்கு எருக்கூரில் அவர் பிறந்த இடத்தில் அவரது பேரன் மற்றும் கிராம மக்கள் சார்பில் சிலை வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டு சிலை வைக்கப்பட்டு அதற்கான திறப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது. விழாவிற்கு காமராஜ் மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் கடவாசல் ரமணன் தலைமை வகித்தார். நீலகண்ட பிரம்மச்சாரியின் பேரன்கள் சீனிவாசன், நாகராஜன், ராமநாதன், ராமகிருஷ்ணன், பரத்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிலை திறப்பாளர்கள் திருக்குறள் பண்பாட்டு பேரவைத் தலைவர் முத்துக்கருப்பன், தொழிலதிபர் நாகராஜன் ஆகியோர் சிலையை திறந்து வைத்தனர். காரை பாரதி தமிழ்ச் சங்க தலைவர் வைஜெயந்தி ராஜன், புதுச்சேரி மகாகவி பாரதியார் நினைவு அருங்காட்சியகம் ஓய்வு பெற்ற பொறுப்பாளர் செங்கமல தாயார், டாக்டர் செம்பியூரான், கரும்பு விவசாயிகள் சங்க தலைவர் இமயவரம்பன், உயர்நீதிமன்ற வக்கீல் சிவசங்கர், இந்து மக்கள் முன்னணி மாவட்ட தலைவர் கொள்ளிடம் சாமிநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டு பேசினர்.
எங்களை மறைக்குது பாருங்க.
சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரனாரின் பேரன் வ சிதம்பரம் நீலகண்ட பிரம்மச்சாரியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து நிறைவுரையாற்றுகையில், சுதந்திர போராட்டத்திற்காக தீவிரமாக பாடுபட்டவர்களை அரசுகள் கொண்டாடுவதில்லை, மிதவாதிகளைத்தான் கொண்டாடுகிறார்கள் என்றார். நீலகண்ட பிரம்மச்சாரியாரின் பேரன் சுப்பிரமணியன் வரவேற்றார். செல்வம் நன்றி கூறினார். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.
மேற்கோள் காட்டினாரு, சினிமா பாட்டுல இருந்து மேற்கோள் காட்டி அவர் பேசினார். ஆன்மீக செம்மல் டாக்டர் செம்பிவரா அவர்களை.